அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நாடு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் மணி என்ப நாட்டின் இவ்வைந்து. நோயில்லாது இருத்தல், செல்வம், விளைபொருள் வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் ஆகிய இந்த ஐந்தும் நாட்டிற்கு அழகு என்பர். மக்களின் சிறந்த வாழ்வு நாட்டின் சிறப்பு என்ற ஆறுமுகப் பெருமானே. ஒருவன் மன நிறைவுடன் வாழ வேண்டுமெனில் முதலில் நோயற்ற தேகம் அவனுக்கு அமைய வேண்டும். அடுத்து பொருளாதார வளம். தன்னை சுற்றி எந்த தொந்தரவும் இல்லாத நல்ல பாதுகாப்பான சூழ்நிலை இருக்க வேண்டும். இவ்வாறு வாழ்வு அமைய வேண்டும் எனில் தன்னையும் தனது செயலையும் நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறர் பார்த்து ரசிக்கக்கூடியதல்ல நமது வாழ்வு. நாம் உண்மையை மெய்ஞானத்தை உணர்ந்து அனுபவித்து வாழ்வது சிறப்பு. உண்மை அறியாது பார்வையால் நாவின் சுவையால் ஈர்க்கும் உணவை உண்டு தீய உணர்வுகளின் உந்துதலால் குணம் மாறும், அறிவில் மயக்கம் உண்டாகிவிடும். குணங்களின் அடிப்படையில்தான் உடல் இயங்கும். அதனால் ஆன்மாவை வலுவாக்கிக் கொள்ளக்கூடிய செயல்களை மேற்கொள்ள வேண்டும். நமது குருவின் வளர்ப்பின் வளர்ப்பை வளர்க்கும் செயலாக நித்தமும் நமது சேவை இருக்க வேண்டும். மனித மனம் ஞானம் பெறக்கூடிய நிலையை அடைய வேண்டும். நாவினால் சுவைக்கும் அருஞ்சுவையை விட மெய்ஞான எண்ணத்தால் சுவைக்கும் பேரின்ப சுவையை சுவைப்போம். முருகப்பெருமானின் அருளாசியோடு இணைந்திருப்போம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.